Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு நம்ம டிஜிட்டல் திண்ணையில பார்க்க போற அப்டேட் என்னன்னா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் வைகோ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி அன்னைக்கு திமுக தலைமை அலுவலகமான அறிவாலயத்துக்கு போய் முதலமைச்சர் ஸ்டாலினை மீட் பண்ணி பேசினார். இந்த சந்திப்புக்கு அப்புறமா செய்தியாளர்கள்ட்ட பேசின வைகோ, முதலமைச்சர் ஸ்டாலினை மரியாதை நிமித்தமா சந்திக்க வந்தேன். இந்த அரசுக்கு எதிராக எந்த கட்டத்திலையும் ஒரு வார்த்தை கூட நான் விமர்சனம் வச்சதில்லை, வைக்கவும் மாட்டேன். வர்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும். கூட்டணி கட்சிகளோட ஆதரவு இல்லாமலேயே திமுக ஆட்சி அமைக்கும். நாங்க திமுக கூட்டணியில நீடிப்போம் அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொன்னார். கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு மதிமுகவிலிருந்து ஒதுங்கி இருந்த திருப்பூர் முத்துரத்னம் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திச்சு திமுகவில் இணைஞ்சார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பல்லடம் சட்டமன்ற தொகுதியில முத்துரத்னம் உதயசூரியன் சின்னத்துல மதிமுக வேட்பாளராக போட்டியிட்டவர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த கூட்டணி அமைஞ்சதுலேருந்து மதிமுகவை சேர்ந்த யாரையுமே திமுகவில் சேர்க்க ஸ்டாலின் மறுத்து வந்த நிலையில கடந்த எட்டு வருஷத்துல ஃபர்ஸ்ட் டைமா முத்துரத்னத்தை முறைப்படி திமுகவில் சேர்த்துக்கிட்டாரு ஸ்டாலின். அதுக்கு காரணம் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மதிமுக பொதுக்குழுவில் வைகோ முன்னிலையிலேயே கட்சியோட அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ் திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணி பேசினதுதான் காரணம். இப்படி திமுகவுக்கும் மதிமுகவுக்கும் உறவு சரியில்லை அப்படிங்கிற நிலையில தான் முதலமைச்சர் ஸ்டாலினை வைகோ சந்திச்சு பேசியிருக்கார். திமுகவை ஆதரிப்போம் அப்படின்னு வைகோ அறிவாலயத்துல பேசியிருந்தாலும் கூட கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தாயகத்துல நடந்த நிர்வாக குழு கூட்டத்துல மறுபடியும் திமுக எதிர்ப்பு வலுவா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க மதிமுக நிர்வாகிகள். ஜூன் முப்பதாம் தேதி நிர்வாக குழு கூட்டத்துல அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் பேசுறப்ப மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவை நேரடியாகவே விமர்சனம் பண்ணி பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில நாம உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டோம். அப்போ அறிவாலயத்துல நின்று பேட்டி கொடுத்த மல்லை சத்யா திமுகவோட சின்னத்துல எங்களை போட்டியிட சொன்னது ஸ்டாலினோட பெருந்தன்மை அப்படின்னு சொன்னார். இப்போ வரைக்கும் அவரு திமுகவோட ரகசிய உறவுல தான் இருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படி ஏன் அவரு பேட்டி கொடுத்தாரு அப்படின்னு மல்லை சத்யாவால விளக்கம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். இதுக்கு துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, ஏற்கனவே என் மேல அபாண்டமா பழியெல்லாம் சுமத்திட்டு வரீங்க, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் கொடுத்த அந்த பேட்டியை வச்சு நாலு வருஷம் கழிச்சு என்கிட்ட விளக்கம் கேட்குறீங்க. கூட்டணியோட தலைமை கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் அப்போ நான் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு நன்றி சொன்னேன், இதுல என்ன தவறு இருக்கு? நாலரை வருஷம் முடிஞ்ச நிலையில இப்போ என்கிட்ட விளக்கம் கேட்கறது ஏன் அப்படின்னு பதில் கொடுத்தார். அதுக்கப்புறம் வைகோ நிறைவா பேசுறப்ப, மதிமுகவோட அண்ணா பிறந்தநாள் மாநாட்டுக்கு நிதி சேகரிப்பது பற்றியும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் செயல் வீரர்கள் கூட்டங்கள் நடத்தணும், அதில் நான் வந்து பங்கேற்பேன் அப்படின்னு நீண்ட நேரமாக உரையாற்றினார். பேச்சை முடிக்கிற சில நிமிடங்கள்ல ஏற்கனவே Durai vaiko, ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் இவங்கெல்லாம் மல்லை சத்யா மேல என்ன குற்றச்சாட்டுகளை வச்சாங்களோ அதே குற்றச்சாட்டை வைகோவும் பகிரங்கமா வைக்க நிர்வாக குழு உறுப்பினர்கள்லாம் அப்பதான் கொஞ்சம் அட்டென்ஷன் ஆகி எழுந்து உட்கார்ந்தாங்க. அவைத்தலைவர் ஆடிட்டர் பேசின பேச்சுக்கு மல்லை சத்யா இங்கே பதில் சொன்னார். ஆனால் நான் இப்போ கேட்குற கேள்விக்கு அவரால் பதிலே சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் என்னோட ரொம்ப நெருக்கமாக இருந்த திருப்பூர் துரைசாமி, என் மனசாட்சியை போல அப்படின்னு நான் நேசித்த தம்பி வல்லம் பஷீர், இவங்கெல்லாம் இன்னைக்கு வெளியே போய் என் மேலே அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் மல்லை சத்யா நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. திருப்பூர் முத்துரத்னம் அறிவாலயம் போய் ஸ்டாலினை சந்திச்சு திமுகவில் சேர்றதுக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்களும் அவரும் ஒரே காரில் தான் போயிருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு எதிராக திமுகவோட சேர்ந்து லாபி பண்ணிட்டு இருக்கீங்களா? விருப்பம் இருந்தா கட்சியில இருங்க, இல்லைன்னா போயிடுங்க அப்படின்னு மல்லை சத்யாவை நோக்கி ரொம்ப காட்டமா பேசிட்டு உட்காந்தாரு வைகோ. இதை கேட்டு உறைஞ்சு போன மல்லை சத்யா கூட்டம் முடிஞ்ச அடுத்த சில நிமிடங்கள்லயே அங்கேருந்து வெளில கிளம்பி போயிட்டார். கடந்த நிர்வாக குழு கூட்டத்துல இதே மாதிரியான குற்றச்சாட்டுகளை Durai vaiko முன் வச்சப்போ மல்லை சத்யா என் உயிரை காப்பாத்தினவர் அப்படின்னு சிலாகிச்சு பேசின வைகோ ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த நிர்வாக குழு கூட்டத்துல ஏற்கனவே Durai vaiko வச்ச அதே குற்றச்சாட்டுகளை தானே பகிரங்கமா மல்லை சத்யா மேல வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதா மதிமுகவுக்குள்ளார பரபரப்பா பேசப்பட்டு வர சங்கதியா இருக்கு. இது சம்பந்தமா நம்ம மல்லை சத்யா வட்டாரங்கள்ல விசாரிச்சப்போ மதிமுகவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உட்கட்சி தேர்தல் நடந்தப்போ வைகோவை மீட் பண்ணி மல்லை சத்யா ஒரு வேண்டுகோள் வச்சார். எனக்கு மறுபடியும் துணை பொதுச் செயலாளர் போன்ற கட்சி பதவியெல்லாம் வேணாம், சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுற அளவுக்கு எனக்கு வசதியும் இல்லை, அதனால நீங்கள் எனக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னை ராஜ்யசபா எம்பியா டெல்லிக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு வேண்டுகோள் வச்சார். அப்போ வைகோ வகிச்சுட்டு வந்த அந்த ராஜ்யசபா எம்பி பதவிக்கு ஆசைப்படுறாரு மல்லை சத்யா அப்படின்னு சொல்லி அந்த இந்த குடும்ப வட்டாரங்களில் இது ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாமல் கடந்த ஜூன் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் மல்லை சத்யா லண்டன் பயணம் போனார். வைகோவை மாதிரியே கருப்பு துண்டு போட்டுக்கிட்டு லண்டன்ல முன்னாள் விடுதலை புலி போராளிகள் நடத்தின அந்த ஒரு நிகழ்வுல கலந்துக்கிட்டாரு மல்லை சத்யா. அவர் அப்படி நடந்துகிட்டது வைகோ Durai vaiko ரெண்டு பேருக்குமே சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க மல்லை சத்யா வட்டாரங்கள்ல. அவங்கள்ட்டயே மல்லை சத்யா மதிமுகவில் நீடிப்பாரா இல்ல திமுகவில் இணைஞ்சிருவாரா அப்படின்னு கேட்டோம். கடந்த ஏப்ரல் மாதம் நடந்த நிர்வாக குழு கூட்டத்திலேயே என் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து என்னை வெளியேற்றிடுங்க அப்படின்னு மல்லை சத்யா வேண்டுகோள் வச்சிருந்தார். அவரா துரோகி பட்டத்தை சுமந்துகிட்டு வெளியேற மாட்டாரு, தன் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அவர் ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மல்லை சத்யா வட்டாரங்களை இப்படி சொல்றாங்க. தாயக வட்டாரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு விசாரிச்சதுல மல்லை சத்யாவை ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சிருந்தார் வைகோ. மதிமுகவில் அவருக்கு எவ்வளோ உயரங்கள் அளிக்க முடியுமோ அவ்வளவையும் கொடுத்தாரு. ஜனநாயக ரீதியா நிர்வாக குழு கூட்டத்தோட முடிவின்படி தான் துரை வைகோவுக்கு முதன்மை செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா துரை வைகோவை ஆரம்ப கட்டத்திலேருந்தே மல்லை சத்யா ஏத்துக்கலையா. மல்லை சத்யாவோட தீவிரமான ஆதரவாளர்கள்லாம் துரை வைகோ மேல சமூக வலைதளங்கள்ல வெவ்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை வீசினாங்க. உச்சகட்டமா துரை வைகோ சாதி ரீதியா செயல்படுறாரு அப்படின்லாம் அபாண்டமா குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. கட்சியோட துணை செயலாளர் அப்படிங்கிற உயர்ந்த இடத்துல மல்லை சத்யா இருந்த நேரத்துல கட்சி விவகாரங்களை கட்சிக்கு அப்பாற்பட்ட இடங்கள்ல இப்படி விவாதிக்கிறதும் விமர்சிக்கிறதும் துரை வைகோவோட கவனத்துக்கு நேரடியா வந்துச்சு. அதை அவரு வைகோ கிட்ட சொன்னப்போ வைகோ முதல்ல அதை நம்பல, ஏத்துக்கவும் இல்லை. ஆனா கடந்த நிர்வாக குழு கூட்டத்துக்கு அப்புறமா மல்லை சத்யாவோட நடவடிக்கைகளை சில மாற்றங்கள் இருந்துச்சு. திருப்பூர் முத்துரத்னம் மல்லை சத்யாவும் ஒரே கார்ல போனதையும் அடுத்த சில நாட்கள்லேயே முத்துரத்னம் திமுகவில் சேர்ந்ததையும் துரை வைகோ தான் வைகோ கிட்ட சொல்லியிருக்கார். இதை உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா தான் துரை வைகோ எடுத்த அந்த நிலைப்பாட்டை இப்போ வைகோ எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மல்லை சத்யா கட்சியிலிருந்து வெளியேறினாலோ இல்லை வெளியேற்றப்பட்டாலோ அடுத்து திமுகவில் இணையறதுக்கு தான் முயற்சி செய்வார் அப்படின்னு சொல்றாங்க.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.